Hi friends, welcome to Kamadhenuakshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணுற டிஃபன் ஐட்டம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக வந்துடும். இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேங்க. இது வெள்ளை ரவை, வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக இருக்கிற ரவை தான், மளிகை கடையில் கிடைக்கும்ல அதுதான் எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதில் பாதி அளவுக்கு தயிர் எடுத்துக்கலாம். இது நல்லா கெட்டியான தயிர், புளிக்காத தயிர். இது ரெண்டும் சேர்ந்து கலந்து விட்டுறலாம். இப்போது இது ரொம்ப ஈஸியான ரெசிபி, சட்டுன்னு செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க பொருள் வச்சாவே செஞ்சிடலாம். இட்லி மாவு இல்லாத சமயத்தில் இந்த பன் தோசை செஞ்சிடலாம். சூப்பராக இருக்கும், எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ வெள்ளை ரவை தயிரும் நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு 5 நிமிஷத்துக்கு ஊறட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் இருக்கும். ரவை நல்லா ஊறிடுச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதை அரைச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சுங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது கொஞ்சம் கெட்டியாக தான் அரைக்கணும். தோசை மாவு பதத்துக்கு அரைச்சாச்சு. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இது கூட 1/4 டீஸ்பூனுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கலாம், பேக்கிங் சோடா. நம்ம சாதாரணமாக ஆப்ப சோடான்னு சொல்லுவோம்ல அது. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்ந்து கலந்து விட்டுடலாம். அரிசி மாவு சேர்க்கறதுனால நம்ம சாதாரணமாக தோசை மாவில் செய்வோம்ல அந்த டேஸ்ட்லேயே கிடைக்கும். அதுக்காக தான் செய்கிறது. ஆப்ப சோடா சேர்க்கறதுனால நல்லா பஞ்சு போல் வரும். நம்ம இதில் தயிர் ஆப்ப சோடா சேர்ந்துருக்கிறதுனால தோசை நல்லா ஃப்ளஃபியாக வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மாவு கலக்கும் போது நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வருது. ஆப்ப சோடா சேர்த்துருக்கோம்ல அதனால. நம்ம கேக்கில் தயிரும் ஆப்ப சோடா சேர்க்கும் போது நல்லா ஸ்பான்ச்சியாக வருதுல்ல, அது மாதிரி தோசையும் நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு நல்லா கலந்து விட்டாச்சு. இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் இன்றைக்கி தோசைக்கல்லையே தான் தாளிக்க போகிறேன். கொஞ்சமாக தான் தாளிக்கிறதுனால தோசைக்கல் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். தோசைக்கல்லில் தோசை ஒட்டாமல் வர்றதுக்கு இது மாதிரி கூட செய்யலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு தோசை சுட்டோம்னா தோசை நல்லா ஒட்டாமையே வரும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். சீரகம் கொஞ்சம் பொரியட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் தான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி எடுத்திருக்கேன். இன்றைக்கி இது கூட பச்சை மிளகா சேர்த்துக்கல. நம்ம இதுக்கு சைட் டிஷ்ஷாக சட்னி வச்சு தான் சாப்பிட போகிறோம். சட்னியில் இருக்க காரமே போதும்னு விட்டுட்டு உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா இது கூட சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார் எது கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதை மாவு கூட சேர்த்துக்கலாம். இது மாதிரி வெங்காயத்தை கொஞ்சமாக வதக்கி விட்டுட்டு நம்ம தோசை சுட்டோம்னா தோசை கொஞ்சம் கூட ஒட்டாது. செஞ்சு பாருங்கள். இப்போ கல் நல்லா சூடாக தான் இருக்குது. 2 கரண்டி மாவு எடுத்து தோசை கல்லில் வச்சிடுறேன். இது தோசை மாதிரி பரப்பி விடணுங்கிறது அவசியம் இல்லை, ஊத்தப்ப மாதிரி இருக்கட்டும். மாவு கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா அப்படியே நிற்கும். தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா தோசை மாதிரி ஆயிரும். அதை பார்த்துக்கோங்க. இப்போ இதை சுற்றி எண்ணெய் விட்டுடலாம். இந்த தோசை வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுக்காது, 2 நிமிஷம் போல தான் ஆகும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வெந்துருச்சு, இது திருப்பிடலாம். ஆப்பசோட சேர்த்திருக்கணும்னா தோசை நல்லா புசு புசுன்னு இருக்கும். மூடி வைக்கணுங்கிறது அவசியம் இல்லை. இப்போ பார்த்தோம்னா 2 சைடும் நல்லா வெந்துருச்சு, போதும் எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி இன்னொரு தோசை ஊற்றிடுறேன். இந்த மாவை நம்ம பணியாரக்கல் ஊற்றி பணியாரம் மாதிரி சுட்டுக்கலாம். சின்ன பசங்களாம் ஜாலியாக சாப்பிட்டுப்பாங்க. 2 தோசை சுட்டு எடுத்தாச்சு. நம்ம பன் தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.